காலனியும் பழனி சங்கத்தின் பல்வேறு தலைவர்கள் காரணமாகவும் ஏற்படும் பரம்பரை இறை நிலையை திருவண்ணாமலை மாவட்ட சன்மார்க்க சங்க தலைவர் அருள்.
யாரு செல்லு? இதுயா? இங்க பாரு, அப்பா ஆயா பிடிக்கிறாயா? ஓ, இந்த பையன் வந்து சொன்னாயா? அது, ஆ, நானிம்மா எனக்கு பாங்க.
வந்து அப்படி அப்படியே கோயில் கூட்டு போயிடுவாங்க. நின்ன அப்புறமா போவோம் வந்தாரு. எல்லாத்தையும் கேட்டேன். அப்படியே ஒவ்வொருத்தரும் பல கோடி நூற்றாண்டு வாழிய வாழியவே. பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு வாழிய வாழியவே. பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு வாழிய வாழியவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. உங்களுடைய குடும்பங்களும் உங்களுடைய குழந்தைகளும் செல்வ செழிப்போடவும் அருளும் பொருளும் கொடுத்து அருட்பிரகாச வள்ளலார் ஆசீர்வாதிக்கிறார். பல்லாண்டு பல்ல போடுங்க, இப்ப பூ போடுங்க. பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு வாழிய வாழியவே. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? இப்போ நீங்க இந்த விஷயத்தை செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிங்க. இந்த சேவை செஞ்சதுக்கு நன்றி அப்படின்னு அப்பா சொல்லுங்க.
நன்றி, ரொம்ப நன்றி.
அவ்வளவுதான். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, அவங்களுக்கு பூ போடுங்க. நீங்களும் இந்த சேவையில இணைஞ்சு நல்லபடியா இருந்து நீங்களும் சேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லி உங்க கையால் எல்லாருக்கும் அப்படி போடுங்க. ஆ ம் ஆ போங்க, கிட்ட கூட போடுங்க.
நீங்களும் நல்லபடியாக சேவை செஞ்சு எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எல்லாம் மகிழ்ச்சி. ஆமா, இது ரெண்டு ஆத்மாவும்பா. என்னன்னா அவரும் வந்து ஈசன், நீங்களும் ஈசன். அப்போ ரெண்டுமே ஈசன் தான். இதுல வந்து இந்த இடம் வந்து வள்ளல் பெருமானின் அணுகத் தொண்டர் கல்பட்டு ஐயாவுடைய ஜீவசமாதி. அந்த நுழைவாயில்தான் நான் இப்பொழுது நுழைகின்றோம்.
ஜீவகாருண்யம் கல்பட்டையா கல்பட்டையோடைய ஜீவ சமாதிக்காக சென்று கொண்டிருக்கிறோம். இந்த இந்த இடத்திற்கு வந்தால் அற்புதம் அற்புதம் அற்புதம், ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம், பேரானந்தம் பேரானந்தம் பேரானந்தம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் திருவடிகள் வாழ்க வாழ்கவே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதமும் உலகமெல்லாம் ஓங்குக.
உள்ள இருக்கிற சமாதி அவரு ஐயாவுத. இதெல்லாம் வந்து அவர் கூட அந்த தொண்டு செஞ்சு இல்லைங்க ஐயா, இவர் அவர் கூட தொண்டு வேலை செஞ்சு பாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பொறுமையாக பேசணும்.
தியானம் பண்ற கல்பட்டையா அவருடைய சீடர்கள் இவர்கள் மூவரும் ஜீவசமாதி அடைந்துள்ளனர். அடுத்தது நமது இதுதான் நமது வள்ளலாரின் அணுகத் தொண்டர் கல்பட்டு ஐயாவுடைய ஜீவசமாதி. இந்த அற்புத நிகழ்வை எனக்கு அப்பா காட்சியளித்திருக்கிறார்.
சுற்றுவாங்க ஐயா.
எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அவரை சுற்றி வரும் அவரை ஒரு வலம் வந்து கொண்டிருக்கிறேன். ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்கிறது.